உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தின் சார்பாக மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை முற்றோதுதல். இன்றைய தினம் பதினெட்டு முற்றோதுதல்களை கடந்து பத்தொன்பதாவது முற்றோதுதல் ஓத ஆரம்பிக்கின்ற போது சில ஐயப்பாடுகளை இந்த உலகத்திற்கு, இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டி இந்த பதிவினை தொட்டு தொடர்கின்றோம். நேற்றைய பதிவிலே ஓர் அற்புதமான தகவலை பார்த்தோம். அந்த இருப்பு என்று சொல்லக்கூடிய இறைவன் நமக்கான தேர்வை எப்பொழுது எழுதுவான்? இந்த கேள்வியோடு நாம் துவங்கினோம். அந்த கேள்விக்கான பதில் என்னவென்றால், இந்த தேர்வை நான், தான், அவன் என்ற மூன்று எல்லை இருக்கிறது. இந்த மூன்று எல்லைக்குள் அவன் என்ற எல்லைக்கு நாம் வந்த பிறகே நமக்கான தேர்வை அவன் எழுதுவான். அதாவது நமக்கான சோதனைகளை அவன் சாதனைகளாக மாற்றித் தருவான் என்று பார்த்தோம். அப்போ நான் என்ற எல்லை என்றால் என்ன என்றால், நான் என்பது ஒரு எல்லை. அதாவது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, நான் என்பது ஒரு நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பிலே ஐந்து அடுக்கு மாடி கட்டுகிறோம் என்றால், ஒன்று பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து அடுக்கு மாடி. இதிலே நீ முதல் மாடியிலே நின்று கொண்டு இது மட்டுமே சரி என்று சொன்னால் உனக்கு மேலே மொட்டை மாடி உன்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். ஸோ படியேறி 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 வந்து ஐந்தாவது மாடிக்கு வந்தவுடன் அங்குதான் உனக்கு தான் என்றால் என்ன என்று போதிக்கப்படும். நான் என்பது ஒரு நிலை. அந்த நிலையிலே ஐந்து படிநிலைகள் உள்ளன. அந்த ஐந்து படிநிலைகளை கடக்கக்கூடிய ரகசியத்தை இப்பொழுது உங்களுக்கு சொல்லித் தருகின்றோம். நான் என்ற எல்லையில் என்னுடைய மதமும், நான் சார்ந்த மார்க்கமோ, நான் சார்ந்த பக்தி நிலையோ, இந்த எல்லா இடங்களிலுமே எனக்கு வந்து ஒரு தீட்சை கொடுக்கிறார்கள், அல்லது ஒரு மந்திரோபதேசம் செய்கிறார்கள், அல்லது இந்த மூச்சை பொடி, அல்லது கண்ணை ப ஏதோ ஒரு பயிற்சி எனக்கு கற்றுத்தருகிறார்கள். எனக்கு அது சுகமாக இருக்கிறது, எனக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று உங்களுக்கு தோன்றும். உண்மைதான், அது தவறில்லை. இங்கே நீ எந்த பயிற்சி கற்றுக்கொண்டாலும், எப்படிப்பட்ட ஒரு உன்னுடைய மூச்சை அடக்கி ஒரு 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 பத்து ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள், எத்தனை வருடங்கள் தவம் செய்தாலும், உனக்கு எப்பேற்பட்ட சித்தி நிலை வை வாய்த்தாலும் உனக்கு ஒரு முக்கியமான ரகசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அது என்னவென்றால், மன்னிப்பும் நன்றிகளும் கேட்க தெரிய வேண்டும்.
இந்த மன்னிப்பும் நன்றிகளும் தான் நான் என்ற எல்லையிலிருந்து உன்னை கழற்றி தான் என்ற எல்லை ஒன்று இருக்கின்றது என்பதையே உனக்கு அறிமுகப்படுத்தும். இல்லை என்றால் நீ இந்த ஐந்து படிநிலைகளில் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு குருவை சந்தித்து ஏதோ ஒரு தீட்சை பெற்றுக் கொண்டிருப்பாய் அல்லவா, இது மட்டுமே சரி என்று அந்த ஐந்து படிநிலைகளில் முடங்கி விடுவாய். அங்கே நான் என்ற எல்லைக்குள் நீ எத்தனை பயிற்சி பெற்று எத்தனை சக்தி பெற்று எத்தனை அனுபவம் உனக்கு வாய்த்தாலும் அத்தனையும் உனக்கு ஆணவமாக, அகங்காரமாக, கர்வமாக, இருமாப்பாக இழகி இழகாமல் இறுகி லயப்பட்டு நிற்குமே தவிர தான் என்ற எல்லைக்கு உன்னை அழைத்து செல்லவே செல்லாது. உனக்கு ஞானாற்றுப்படை விளங்காது. நன்றாக புரிகிறதா நண்பர்களே? நான் என்ற எல்லைக்குள் ஞானாற்றுப்படை ஏன் விளங்காது என்றால், நீ ஏதோ இந்த ஐந்து படிநிலைகளில் ஏதோ ஒன்றில் ஏதோ ஒரு தீட்சையில் சிக்கிக்கொண்டு இது மட்டுமே சரி என்று முடங்கி சிக்குண்ட அறிவில் ஞானாற்றுப்படை விளங்காது. ஏனென்றால் அது ஓங்குதலுக்கான திருநூல். இப்போ தான் என்றால் என்ன? தான் என்பது நானும் அவனும் சேர்ந்திருக்கக்கூடிய எல்லைக்கு பெயர் தான். இந்த நான் என்ற எல்லையிலே நீ மட்டுமே இருப்பாய், தான் என்ற எல்லையிலே உன்னோடு அவன் சேர்ந்திருப்பான். அந்த இடத்திலே உனக்கு அவன் வழிகாட்டியாக வருவான். விசுவாசமுள்ள தளபதியை உனக்கு அறிமுகப்படுத்துவான். அந்த அற்புதமான இடத்திற்கு பெயர்தான் தான் என்று சொல்லக்கூடிய எல்லை. இந்த தான் என்ற எல்லையிலே உனக்கு என்ன விளங்கும், என்ன புரிய போகிறது? இந்த நான் என்ற எல்லையிலிருந்து கழன்றவுடன் தான் என்ற எல்லை வருகிறது என்று சொன்னேன் அல்லவா? அங்கே என்ன உனக்கு விளங்கும் என்றால், இந்த நான் என்ற எல்லை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், உன்னுடைய இறந்த கால பதிவுகளும் எதிர்கால கற்பனைகளும் மட்டுமே இந்த நான் என்ற எல்லைக்குள் இருக்கும். உன்னுடைய கவலை, ஏக்கம், துன்பம், துயரம், வலிகள் எல்லாவற்றையும் கூர்ந்து கவனி மகனே. ஒன்று அது இறந்த கால பதிவாக இருக்கும் அல்லது எதிர்கால கற்பனையாக இருக்கும். இது இரண்டும் தான் உனக்கும் எனக்கும் துன்பம் தந்து நம்மை நான் என்ற படிநிலையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தான் என்ற எல்லை உனக்கு எதை அறிமுகப்படுத்தும் தெரியுமா? இந்த ஞானாற்றுப்படையினுடைய மிக நுட்பமான அற்புதமான ரகசியம், கழிமுக துவாரத்தினுடைய மிக பிரம்மாண்டமான ரகசியம் நிகழ்காலம் என்ற ஒன்றை உனக்கு அறிமுகப்படுத்தும். இந்த நிகழ்காலத்தில்தான் நானும் அவனும், அதாவது நீயும் அவனும் கலந்திருக்கக்கூடிய அற்புதம் நிகழும். அந்த தான் என்ற எல்லையில்தான், நிகழ்காலத்தில்தான் உனக்கு ஆதி ஸ்ருதி கேட்கும், நாதாந்தம் வாய்க்கும், விஸ்வரூப தரிசனம் கிடைக்கும், அந்த ஞான பிரம்மாண்டம் புரிய ஆரம்பிக்கும். இது மட்டுமே சரி என்ற எல்லையிலிருந்து, சிக்குண்ட அறிவிலிருந்து மீண்டு நானும் அவனும் கலந்திருக்கக்கூடிய அனுபவத்தை உன் உயிர்த்துளி அனுபவிக்கும்.
இதைத்தான் ஞானாற்றுப்படை பதினெட்டு முறை உனக்கு போதிக்கிறது. இன்னும் போதித்து கொண்டே இருக்கும். தினம்தோறும் அதை முற்றோதல் செய்து இந்த உலகத்திலே, இந்த மகா பிரபஞ்சத்திலே பதிவு செய்து கொண்டே இருக்கப் போகின்றோம். இந்த ஞானாற்றுப்படையினுடைய நோக்கம் என்ன? நிகழ்காலம் என்று சொல்லக்கூடிய மகா விஸ்வரூபமான அகண்ட பிரம்மாண்டமான வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய அந்த இயக்க ஒழுங்கின் ஆதி ஸ்ருதியான நாத பிரம்மாண்டத்தை உனக்கு போதிக்கக்கூடிய மகா திவ்ய பிரசாதம்தான் தான் என்ற எல்லை. இந்த தான் என்ற எல்லை உனக்கு விளங்குவதற்கான ஓர் அற்புதமான சூத்திரம்தான் மன்னிப்பும் நன்றிகளும். மன்னிப்பும் நன்றிகளும் சொல்லி பழகி வந்தால் நான் என்ற எல்லையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு தான் என்ற எல்லைக்கு அழைத்து வரப்படுவாய். எப்படி? சும்மா சாரி சார், ஐயா மன்னிச்சுக்கங்க, நன்றி. மன்னிப்பும் நன்றிகளும் சொல்லும் பொழுது உடம்பு முழுக்க நனைந்து நனைந்து ஆனந்த கண்ணீரால் இறைவா நன்றி அப்பா நன்றி என்று நன்றியும், என்னை மன்னித்து விடு, என்னுடைய கர்மங்களை பாவங்களை சாபங்களை தோஷங்களை அறியாமல் செய்த குற்றங்களை மன்னித்து விடு என்றும் நன்றிகளும் சொல்லும்போது வள்ளல் பெருமான் சொல்வாரே, ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று சொல்வாரே, அப்படி உன் உடம்பு நனைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து, பாருங்க ஒரு வார்த்தைகள் எவ்வளவு ஒரு அழகான பதம். அந்த மன்னிப்பும் நன்றிகளும் சொல்லி பழகி வந்தால் நீ பெற்ற தீட்சையே உன்னை இருக்கும் இடத்திலிருந்து மாற்றி போடும். அந்த தீட்சை இது மட்டுமே சரி என்று சொல்ல மாட்டாய். எதை நீ இது மட்டுமே சரி என்று சொல்கின்றாயோ அந்த எல்லையிலிருந்து உன்னை விடுவித்து ஆணி வேர் அறுக்கும் நூலை, ரொம்ப அற்புதமான வார்த்தை பாருங்க, இதுவரை கற்றதெல்லாம் இது மட்டும் இதுதான் என்ற ஆணி வேர் அறுக்கும் அந்த ஆணி வேரை அறுத்து உன்னை அடுத்த நிலைக்கு நீ பெற்ற தீட்சையே உன்னை மாற்றி வைப்பதற்கான உளவுதான் மன்னிப்பும் நன்றிகளும். இதுதான் தான் என்ற எல்லை. இந்த தான் என்ற எல்லையில்தான் உனக்கு நிகழ்காலம் உணர்த்தப்படும். நிகழ்காலத்திலே ஆதிஸ்ருதி வாய்க்கும், ஞான பிரம்மாண்டத்தின் வாசல் திறக்கும், மென் அதிர்வின் ரகசியம் புரியும், விசுவாசமுள்ள தளபதியின் கரங்களை பற்றி அந்த இருப்பு எனும் ஞான பிரம்மாண்டத்திற்கு ஏறுவா என்று ஞானாற்றுப்படை தான் என்ற அற்புதத்தை உனக்கு போதிக்கின்றது. இந்த மகா பிரம்மாண்டமான திவ்ய பிரசாதத்தோடு அவன் என்ற எல்லையை நோக்கி பயணிப்போம். நான், தான், அவன் என்ற எல்லையை நோக்கிய பயணத்தை தொட்டு தொடர்பில் மட்டும் காத்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.